இவன் சொன்னான ஆட்சிக்கு வந்தால் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயுடைய மதிப்பு ஒரு டாலருக்கு 1 ரூபாய் கொடுக்கிற நிலைக்கு பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டாம். இவன் ஆட்சி பொறுப்பேற்கும் போது 60 ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு 85 ரூபாய், 25 ரூபாய் ஏறி இருக்குது. அயோக்கிய பயலாடி காசை குறைக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனா நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ந்து போயிருக்குது. 60 ரூபாய் இருந்தது 85 ரூபாய்க்கு வந்துச்சு. எப்படி? கடந்த காலத்துல சிலிண்டருக்கும் கேஸுக்கும் அதே மாதிரி பெட்ரோல் டீசலுக்கும் விலை ஏறும் போது மாட்டு வண்டியில போய் போராட்டம் பண்ணாங்க. தமிழிசை அக்காலம் இந்த மாதிரி மைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கண்ணீரா வடிச்சுது. கேஸ் விலை கவலைக்குள்ள வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலை மரண அடி கொடுக்கிறது, பெட்ரோல் விலை பதபத வைக்கிறது, டீசல் விலையோ தரும அடி கொடுக்கிறதுன்னு எதுகை மோனையா வசனம் எல்லாம் பேசினாங்க. இந்த மோடி அயோக்கிய போய் வரும்போது என்ன பெட்ரோலுடைய விலை 60 ரூபா, 62 ரூபா. இன்னைக்கு என்ன 105 ரூபா. தேர்தலுக்காக 5 ரூபா 3 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. டீசலுடைய விலை என்ன 47 ரூபா, 48 ரூபா இருந்துச்சு, 45 ரூபா சராசரி விலை. இன்னைக்கு விலை என்ன 2 மடங்கு கூடி போச்சு. கேஸினுடைய விலை 400 ரூபா, 450 ரூபா இருந்துச்சு மானியத்தோட. இன்னைக்கு அறிவார்ந்த மக்களே 1200 ரூபாய், 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்ப சாமானிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு உருப்படியாக உன் ஆட்சியில் ஏதாவது செஞ்சிருக்கிறியா? இதற்கு மாறாக மக்களை வதைக்கும் விதமாக என்ன பண்ண? நாட்டினுடைய எதிர்காலம் மாணவர்கள். அப்துல் கலாம் என்ன சொல்றாரு? ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது. அப்ப மாணவர்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் என்றால் அந்த மாணவர்களை சவக்குழிக்கு அனுப்பக்கூடிய வேலையைத்தான் மோடி 10 ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கிறார். என்ன நீட்டுன்ற ஒரு கல்விக் கொள்கை. மருத்துவம் படிக்க போனோமா, இந்த தேர்வு எழுதிட்டு போகணுமா? இந்த நீட்டு தேர்வு அகில இந்திய சிலபஸ்ல உள்ளது, சிபிஎஸ்இ சிலபஸ்ல உள்ளது. மாநில கல்விக் கொள்கையில படிக்கக்கூடிய என்னுடைய மாணவன் எப்படா இதுக்கு தயாராகுவான்? கேள்வி கேட்டா பதில் இல்லை. அப்ப இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்து அனிதா போன்ற எண்ணற்ற கணக்கான மாணவ மாணவிகள் பூச்சி மருந்து குடிச்சு, மாத்திரை போட்டு, விஷம் குடிச்சு, தூக்கு மாட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணக்கூடிய நிலை இன்றைக்கு வரைக்கும் தொடருதா இல்லையா? செஞ்சு பாருங்க. நாளைக்கு நீட்டு தேர்வுனா இன்னைக்கு 10 இறப்பு செய்தியை கேட்காமல் அந்த தேர்வு போக முடியாது. அந்த அளவிற்கு இந்த நீட்டின் பெயரால் மாணவர்கள் தற்கொலை பண்ணிட்டு சாகக்கூடிய நிலைமை இந்த நாட்டில் இருக்கே. இந்த நாடு ஒரு மாணவன் படிக்க முடியவில்லை, என்னால் இந்த தேர்வை எதிர்கொள்ள முடியவில்லைன்னு தற்கொலை பண்ணிட்டு சாகிறான் என்றால் இந்த நாடு எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்குது செஞ்சு பாருங்க. அப்ப நீட்டு புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து மாணவர்களை சோழி முடிச்சாச்சு. ஜிஎஸ்டின்ற ஒரு வரி விதிப்பு கொள்கை. எல்லா நாட்டிலையும் வரி வாங்குறாங்க. வரி வாங்காம ஒரு அரசாங்கம் செயல்பட முடியாது, ஒரு நாடு இயங்க முடியாது. வரி வாங்க வேண்டியதுதான். ஆனால் வரியை மட்டுமே வாங்கி ஒரு நாடு உலகத்தில் செயல்படுது என்றால் அது இந்திய நாடு மட்டும்தான். எல்லா நாட்டிற்கென்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கும். சாலை போடுறதுல இருந்து, பராமரிக்கிறதுல இருந்து, அதுக்கு வரி வசூலிக்கிறதுல இருந்து, போக்குவரத்து துறை, பேருந்தா இருக்கட்டும், ரயிலா இருக்கட்டும், இன்ன பிற விடயங்களா இருக்கட்டும், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி மற்ற பிற சேவைகள் எல்லாம் அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதன் மூலியமாக வரக்கூடிய வருவாயை பெருக்கி அந்தந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரங்கள் மக்களுக்கானதாக செயல்படும். ஆனா இங்க நிலைமை என்ன? எல்லாத்தையும் வித்தாச்சு.
இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை 2 புரோக்கர் பயில்கள் விற்கிறானுங்க. ஒன்னு மோடி, இன்னொன்னு அமித்ஷா. இன்னொரு 2 புரோக்கர் பயில்கள் வாங்குறானுங்க, அது அம்பானி, அதானி. 4 பேரும் குஜராத்தி. அறிவார்ந்த மக்கள், இந்த நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் என்று ஏதாவது ஒண்ணு இருக்குதா? இந்தியாவினுடைய முதுகெலும்பாக பாவிக்கப்பட்ட இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் இன்றைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்குதா இல்லையா? இவ்வளவு பெரிய நாடு, 135 கோடி மக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டிற்கு ஒரு விமானம் இருக்கா சொந்தமா மத்திய அரசுக்கு? இந்த நாட்டினுடைய LIC இன்றைக்கு தாரை வார்க்கப்பட்டுருச்சு. அத்தனை பொதுத்துறை நிறுவனங்களையும் பட்டா போட்டு எழுதி கொடுத்தாச்சு. அப்ப எதுக்கு உனக்கு ஆட்சி அதிகாரம்? அந்த பிரதமர் நாற்காலியை ஏல விட்டுரு, அதையும் ஒரு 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 ஏலம் ஆக்ஷன். எத்தனை கோடிக்கு கேட்கறியா? அம்பானி கேட்கறியா கேளு, அதானி கேட்கறியா கேளு, வித்துட்டு போ. எதுக்கு தேர்தல் வச்சு நாங்கள் மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணி கடைசியில் வியாபாரம் தானே பண்ண போற? நீ அரசியலா பண்ண போற? மக்களுக்கான நல்ல சேவையா செய்ய போற? இந்த 10 ஆண்டுகள்ல 135 கோடி மக்களுக்கும் எதிராக இருந்த இந்த மோடி அரசு ரெண்டே ரெண்டு பேருக்கு உண்மையா இருந்திருக்கு. அது அதானி, அம்பானி. இவங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க, மோடி, அமித்ஷா. அப்ப எதுக்காக இந்த நாடு? அப்ப ஜிஎஸ்டின்ற ஒரு வரி விதிப்பு கொள்கையை கொண்டு வந்த உலகத்துல பல நாடுகள்ல, சிங்கப்பூர்ல, பல கனடா, அப்படி இப்படின்னு பல நாடுகள்ல இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு கொள்கை இருக்குது. கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் 7% இருக்குது, 12% இருக்குது, அதிகபட்சமாக 15% இருக்குது. ஆனா உலகத்திலேயே 28% ஜிஎஸ்டி வாங்குற ஒரு கேவலங்கிட்ட ஆட்சி அதிகாரம் அரசு இருக்குது என்றால் அது இந்த மோடி தலைமையிலான இந்த விளங்காத அரசு. அப்ப ஜிஎஸ்டி அப்படின்னு கொண்டு வந்து வியாபாரிகளுடைய சோழியை முடிச்ச. அப்புறம் என்ன, டிமானிட்டைசேஷன். இந்த கிறுக்கு பையன், மெண்டலு, லூசு, சைக்கோ, வேற என்னென்ன மொழியில என்னென்ன வார்த்தை இருக்குதோ, எந்தெந்த மொழியில மோடியை திட்டினாலும் அத்தனைக்கும் இந்த மோடி தகும். எல்லாத்துக்கும் சமமானது மோடி. அந்த பைத்தியக்காரன், கிறுக்கு பையன், லூசு பையன் கூட செய்யாத வேலையை பணமதிப்பிழப்பு நடவடிக்கை என்கிற ஒரு நடவடிக்கையின் மூலியமா மோடி செஞ்சுட்டு போயிட்டாப்ல. ராத்திரி இந்த மாதிரி ஊடகம் முன்னாடி தோண்டி இது வரைக்கும் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு செலவு பண்ணிட்டு இருந்த 1000 ரூபா 500 ரூபா செல்லாது சொல்லிட்டு ஜப்பானுக்கு போயிட்டு இந்த பரதேசி பிளைட் ஏறி மறுநாள் காலையில பால் வாங்க போனவன், மீன் வாங்க போனவன், காய்கறி வாங்க போனவன், மருத்துவமனைக்கு போனவன், பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்ட போனவன், கல்லூரிக்கு காசு கொண்டு போனவன், மண்டபத்துக்கு காசு, எல்லாம் நடுத்தெருவில் ஏடிஎம் வாசல்லையும் வங்கி வாசல்லையும் சொந்தமாக நாம் உழைத்து சம்பாதித்த பணத்தை செலவு செய்ய முடியாமல் ஒரு 1000 ரூபா 500 ரூபாய மாத்துறதுக்கு நாய்படாத பாடுபட்டோம். என்ன சொன்னார் மோடி? 50 நாட்கள் பொறுத்துக்கோங்க. எல்லா சங்கி கூட்டமும், தமிழ் ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் எல்லாத்தையும் உட்கார்ந்துட்டு மோடி வாக்குறுதி கொடுத்துட்டார், கேரண்டி என்னவா, 50 நாட்கள் பொறுத்துருங்க, நாடு சொர்க்கமாக போகுது. பொறுத்திருந்தோம். 50 நாட்கள் இல்லை, 500 நாட்களை கடந்து விட்டது. அறிவார்ந்த மக்களை 7 ஆண்டுகள் கடந்து விட்டது. இதுவரைக்கும் ஏன் நாடு சொர்க்கமாக இல்ல? என்ன சொன்னார் தெரியுமா மோடி? 50 நாட்கள் பொறுத்திருங்கள், நாடு சொர்க்கமாக ஆகவில்லை என்றால் என்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்க சொன்னவர் மோடி. இன்னைக்கு நீங்களா கொளுத்திக்கிறீங்களா எப்படி?
அப்ப வேடிக்கை. அப்ப பணமதிப்பிழப்பு நடவடிக்கையும் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக இந்திய மக்கள் மொத்தம் சோழியை முடிச்சான். இப்படி எல்லா விதமான நடவடிக்கையும் கொண்டு வரான் அப்படின்னா அது மக்களுக்கு எதிரானதாக மட்டும்தான் இருக்குது. இன்னொரு முறை இந்த மோடி இந்த பிஜேபி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு அப்படின்னா இந்தியான்ற நாட்டை மறந்துட வேண்டியதுதான். வெறும் சுடுகாடு மட்டும்தான் இருக்கு. அப்ப மோடியை வீழ்த்தணும், பிஜேபியை எழ விடாமல் செய்யணும். என்ன வழி? திமுக காங்கிரஸ் ஓட்டு போடுறதா? காங்கிரஸ் ஓட்டு போட்டா சரியாயிடுமா? இல்ல, பிஜேபிக்கும் காங்கிரஸிற்கும் சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு என்ன மாற்று இருக்கு? அவனும் அதே தனியார் மயம் தாராளமயம், இவனும் தனியார் மயம் அதே தாராளமயம், அவனும் அதே வெளியுறவுத்துறை கொள்கை, இவனும் அதே வெளியுறவுத்துறை கொள்கை, அவனும் மாநில சுயாட்சிக்கு எதிரானவன், இவனும் மாநில சுயாட்சிக்கு எதிரானவன், அவனுடைய கல்விக் கொள்கை என்ன, இவனுடைய கல்வி எல்லாம் ஒன்று. அவனுடைய வரி விதிப்பு கொள்கையா இருக்கட்டும், கல்விக் கொள்கையா இருக்கட்டும், வேலைவாய்ப்பு சம்பந்தமான விடயங்களா இருக்கட்டும், எல்லாமும். இன்னும் சொல்ல போனால் எதுக்கு மக்கள் பிஜேபிக்கு மாறி ஓட்டு போட்டாங்க 2014ல? அதுக்கு முன்னாடி உள்ள 2004ல இருந்து 14 வரைக்கும் இருந்த காங்கிரஸ் ஆட்சியினுடைய கொடூரத்தன்மை, அதுக்காக மாத்தி ஓட்டு போட்டாங்க. சட்டி சூடா இருக்குது, நெருப்பு குண்டத்துல போய் விழுந்த மாதிரி அங்கிருந்து இங்க தாவுனாங்க, மறுபடியும் இங்கிருந்து அங்க தாவ பாக்குறாங்க. அப்ப காங்கிரசுக்கு மாற்று பிஜேபியோ, பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸோ கிடையாது என்றால் இவர்களுக்கு உண்மையான மாற்று என்பது நாம் தமிழர் கட்சி. அறிவார்ந்த மக்களை, இவர்கள் பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் நின்று கொக்கரிச்சிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு என்ன இருக்குது செல்வாக்கு? இவன் நோட்டா கூட போட்டி போடுற பையன், இவனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில்? அண்ணாமலை வந்து பெரிய புரட்சி ஏற்படுத்திட்டு போறாரா? உன்கிட்ட காசு இருக்குது, காசு கொடுத்து மக்களை கூட்டுற, குவார்டர் கொடுக்குற, பிரியாணி கொடுக்குற, கொடி நட்டுற, கொட்டடிக்கிறதுக்கு ஆட்களை கூப்பிடுற, ஜூனியர் ஆர்டிஸ்டை வச்சுக்கிட்டு பேசுற. அதை தவிர நீ என்ன தமிழ்நாட்டில் உனக்கு என்ன வளர்ந்துருக்குது? ஓட்டு எண்ணும் போது பிஜேபிக்கு என்ன செல்வாக்குன்ற தமிழ்நாட்டில் பார்க்க தானே போறோம். அப்ப அது வரைக்கும் வடை சொல்றான், தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருச்சு, 15 தொகுதியில் பிடிக்க போகுது, 20% வாக்குகள் பெறப்போகுது. மண்டி போறானா இல்லையா பாருங்க. தேர்தல் இந்த ஓட்டு எண்ணிக்கை அன்றைக்கு நான் சவால் விடுறேன், நாம் தமிழர் கட்சியை விட பிஜேபி ஒரே ஒரு வாக்கு அதிகம் வாங்கி விட்டால் அபுபக்கர் அரசியல் வாழ்க்கையை விட்டு போயிடுறார். எதுக்கு பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுக்கு? 10 ஆண்டு காலமாக இந்தியாவை உன் கையில கொடுத்து ஒரு அணியும் புடுங்கல. நீ என்ன செஞ்சிட போற? புயல் வெள்ளத்தால பேரிடர்னால பாதிக்கப்பட்ட வந்தாரா மோடி, வந்தாரா அமித்ஷா, வந்தாரா நிர்மலா சீதாராமன்? எங்க பண்ண நீ? கஜா புயல், ஓகி புயல், மிக்ஜாம் புயல், தானே புயல், வருதா புயல், எல்லா புயல்லையும் செத்து ஒதுங்கணுமடா. எங்க மீனவர்கள் அத்தனை பேரை கொன்னானடா. பிரிஜோன்ற ஒரு மீனவனை கட்டி வச்சு அடிச்சு மூஞ்சில ஆசிட் ஊத்தி உடல் உறுப்புகளை விரலையெல்லாம் வெட்டி எரிஞ்சானடா சிங்கள. மயில புடுங்க போயிருந்தா நீ. எதுக்காக உனக்கு ஓட்டு? இப்ப வந்து பேசுற அயோக்கிய கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, நக்கிட்டு இருக்கியா நீ 10 வருஷமா? மோடி 56 இன்ச்சு மார்புன்றிய மயிரை புடிக்கிட்டு இருக்கியா? டேய், உன் பாரத மாதா நீ சொல்ற பாரத மாதா அருணாச்சல பிரதேசம். சீனாக்காரன் உன் பாரத மாதாக்கு வேற பேர் வச்சுட்டான்டா, நாண்டுகிட்டு செத்துருக்க வேண்டாமா நீ? சீனாக்காரனா பம்மிடுவேன், பாகிஸ்தான்காரனா ஆ பெரிய வீரன். ஏன் பாகிஸ்தான்ல காட்டுற அதே துணி சீனா கிட்ட காட்டு, டவுசரை கலத்தி விட்டுருவான் சீனாக்காரன். அப்ப அதுக்கு பயப்படுற நீ, அதுக்கு பயப்படுற நீ மோடி. என்ன நீ என்ன கச்சத்தீவு பத்தி நீ என்ன பேசுற? கச்சத்தீவு கொடுக்கும்போது பிஜேபி என்ன ஸ்டாண்ட்ல இருந்துச்சு என்றால் மாறி மாறி நாடகம் போடுவாங்க. பேசிக்கிட்டு வர்றாங்களே வெக்கம் இல்லாம திமுக பிஜேபி எதிர்க்க போறேன்னு. இங்க பேசுறது சனாதனம் சைத்தான்னு, அங்க போய் என்னது? இதே பாராளுமன்ற உறுப்பினர் திமுக திருப்பெரும்புதூர் பாராளுமன்ற உறுப்பினர் சாராய கம்பெனி ஓனர் TR Balu பாராளுமன்றத்தில் என்ன பேசினாரு? பிஜேபி இங்க எதிரி கிடையாது, ஸ்வீட் எனிமீஸ். எப்படி இங்க சனாதனம் அப்படின்னு கொக்கரிக்கிறது, ஏன் மோடி ஏங்க வேண்டியது, அங்க போனா காலை தடவ வேண்டியது. இங்க இருந்து செங்கலை காட்டி இந்த செங்கல் சைக்கோ ஒண்ணு தெரியுது இப்ப. ஆனா உனா செங்கல் செங்கல் எடுத்துட்டு போயிருக்க வேண்டியது டெல்லிக்கு. கேலோ இந்தியான்னு மோடிக்கு அழைப்பு விடுக்க தெரிஞ்சது, அப்ப போயிருக்க வேண்டியதுதானே உதயநிதி. செங்கலை கொண்டு போய் காமிச்சா ஐயா எய்ம்ஸ் வரலான்னு போய் பேசிருக்க வேண்டியதானே. அங்க போனா பம்மி உட்காந்துக்கிறது இப்படி. பொன்முடி மேல நடவடிக்கை எடுக்காதீங்க, செந்தில் பாலாஜி மேல நடவடிக்கை எடுக்காதீங்க, அங்க பேக்கரி டீலிங் பண்ண போயிட வேண்டியது. இங்க வந்தா ஏய் மோடி, ஏய் அமித்ஷா, ஏய் எய்ம்ஸ்ங்க வேண்டியது, அங்க போய் கேட்க வேண்டியதானே. சரி மோடி இங்க யாராவது வர்றாருல்ல, சரி டெல்லியில கேட்கறதுக்கு துப்பு இல்ல, துணிவு இல்ல, திராணி இல்ல, முதுகெலும்பு இல்ல, இல்ல ரைட்டு, இங்க கேட்க வேண்டியதுதானே. இங்கேயே வெண்கொடையை பிடிச்சிட்டு போற, இங்கேயே பிடிச்சிட்டு போற என்றால் இவர்களுக்குள்ளாக மறைமுகமாக ஒரு ஒப்பந்தம் இருக்குது. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை நிக்கிறாருங்க. அண்ணாமலைக்கு எதிராக நீ ஏன் ஒரு வலுவான ஒரு கேண்டிடேட் போடல? அண்ணாமலையுடைய அபிடவிட் தப்பா இருக்குது, எலெக்ஷன் நாமினேஷன் மொத்தமா சோழியை முடிச்சிருக்க அண்ணாமலையை தேர்தலே நிக்க விடாமல் செஞ்சிருக்கலாம். இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய மாநிலத்தினுடைய ஒரு தலைவர் ஒரு அபிடவிட்டை சரியா போடுறதுக்கு துப்பில்லை என்று இந்தியா ஊடகங்கள், இந்திய மக்கள் மொத்த பேரும் காரி துப்பிருப்பாங்க. அதே உன்னால செய்ய முடியல. உறுதியாக அண்ணாமலையுடைய இந்த போலி அபிடவிட்டுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் களத்தில் நின்னோம், நாங்க பேசுறோம், எங்க வழக்கறிஞர்கள் பேசினாங்க, எங்க கோயம்புத்தூருடைய வேட்பாளர் பேசினாரு. ஆனா திமுக எங்க போயிருந்த நீ? அப்ப மறைமுகமா உனக்கு ஒரு டீலிங். 3 வருஷம் ஆச்சு. என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த? எடப்பாடி ஆட்சியில கடன் சுமை அதிகமாயிருச்சு, 5 லட்சம் கோடி கடன் இருக்குது. எடப்பாடி ஆட்சி மோசமான ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி, விளங்காத ஆட்சி, வீணா போன ஆட்சி. சரி, 5 லட்சம் கோடி கடனோட போச்சு. ஆமா, நீ என்ன புடிக்கிட்ட? 5 லட்சம் கோடியாக ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது இருந்த கடன் தொகை இன்றைக்கு 6.75 லட்சம் கோடி ஆயிட்டு. 2 பட்ஜெட் போட்டிருக்க, 2 வருஷத்துக்கு 2 பட்ஜெட்டுக்குள்ளாக 1.75 லட்சம் கோடி எப்படா கடன் வந்துச்சு? எப்படி கடன் வந்துச்சு? 1.75 லட்சம் கோடி நீ கடன் வாங்கி இருக்கிறாய் என்றால் நீ என்ன ஆட்சியை கொடுத்திருக்கிற? என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்த நீ?
மின் கட்டணம் ஏறி போச்சு, குடிநீர் கட்டணம் ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, ஆவின் பால் 3 மாசத்துக்கு ஒரு முறை ஏறுது. பாலா இருக்கட்டும், ஆவின் தயிரா இருக்கட்டும், ஆவினுடைய உபபொருட்கள் அத்தனையுடைய விலையும் 3 மடங்கு இன்றைக்கு ஏறுது. ஒரு பத்திரம் பதிவு செய்ய முடியல, ஒரு கரண்ட் பில் கட்ட முடியல. 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தது இன்றைக்கு 3000 ரூபாய், 4000 ரூபாய், 4 மடங்கு ஏறி போச்சு. இப்ப இத்தனையும் செஞ்சு போட்டு நீங்க யாருக்கிட்ட நாடகம் ஆட போறீங்க? தமிழக மக்கள் இன்றைக்கு விரட்டி அடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சென்னை முழுமைக்கும் தயாநிதி மாறன் போறாங்க, விரட்டி அடிக்கிறாங்க. கலாநிதி வீராசாமி போறாப்புல விரட்டி அடிக்கிறாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் விரட்டி அடிக்கிறாங்க. நீ எப்ப போயிருக்கணும்? சரியான ஆளா இருந்த ஓட்டு கேட்கறதுக்கு போயிருக்க கூடாது. தமிழ்நாடு சென்னை முழுமைக்கும் வெள்ளத்துல மிதந்தது, அப்ப போயிருக்கணும் நீ. 4300 கோடிய மழைநீர் வடிகால் வாழ்க்கையில போடாம வாய்க்குள்ள போட தெரிஞ்சது இல்ல, சென்னை மிதந்துச்சுல. அப்ப போய் இதே தயாநிதி மாறன், இதே TR Balu, இதே தமிழச்சி தங்கபாண்டியன், இதே கலாநிதி வீராசாமி போய் நின்னு இருக்கணும். நீ போய் நின்னியா? சென்னை முழுக்க தமிழ்நாடு முழுமைக்கும் அத்தனை அத்தியாவசிய பொருட்களையும் கொண்டு வந்து வீடு வீடாக சேர்த்தது திமுகவோ அண்ணா திமுகவோ பிஜேபி காங்கிரஸோ இல்ல, நாம் தமிழர் கட்சி மன்னன் சீமான் அவர்களும் வீடு வீடாக தேடி வந்து கொடுத்தோம். அறிவார்ந்த பெருமக்களை மாற்று மாற்று என்று இவர்கள் காலங்காலமா ஓட்டிட்டாங்க. திமுக மாற்று அண்ணா திமுக, அண்ணா திமுக மாற்று திமுக என்று காலங்காலமா ஓட்டிட்டாங்க. நம்மளும் நம்பி ஓட்டு போடுறோம், 70 வருஷமா ஓட்டு போடுறோம். இத்தனை ஆண்டுகளை இவர்கள் செய்யாத மாற்றத்தை இனி ஒரு 5 ஆண்டுகள் இந்த TR Balu கையில கொடுத்து என்ன செஞ்சிட போறாங்க? இந்த திமுக ஓட்டு போட்டு என்ன செஞ்சிட போறாங்க? அறிவார்ந்த மக்களை உண்மையோடும் உறுதியோடும் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் உளமாற பற்றுக் கொண்டு நாம் தமிழ் கட்சியினர் நாங்கள் இந்த களத்தில் நிற்கிறோம். இந்த தொகுதி உட்பட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுமைக்கும் போட்டியிடக்கூடிய ஒற்றை கட்சியாக இந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடக்கூடாது, வென்று விடக்கூடாதுன்றதுக்காக சின்னத்தை பறிச்சான். ஆனா இந்த ஒளிவாங்கி சின்னம் விவசாய சின்னம் போய் சேர்ந்ததை விட பன்மடங்கு போய் சேர்ந்துச்சு. அறிவார்ந்த பெருமக்களே, இந்த ஒளிவாங்கி சின்னத்திற்கு மாற்றத்திற்காக நாளைய எதிர்காலம் உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் வளமாற உளமாற வாழ வேண்டும், வளர வேண்டும், இந்த மண் அதற்கானதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை வாய்ப்பு. திருப்பெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய எங்களுடைய அருமை அண்ணன், படித்தவர், பண்பட்டவன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து உங்களுக்காக பணியாற்ற வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.